குடும்பத்தை பற்றி தெரியாதவங்களாம் தாலியை பற்றி பேசுகிறாங்கன்னா இதை விட மைல்டாக வந்து மோடியை யாரும் தாக்க முடியாது. அதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் பன்னெண்டு, அப்புறம் வந்து யூபியில் எட்டு, மத்திய பிரதேசில் ஒரு ஆறு, பீகாரில் ஒரு நாலு, மொத்தம் முப்பது தொகுதி. மோடியோட மைண்ட் செட்லேயே இது என்ன இருக்குன்னா, முஸ்லீம்களை எதிர்க்கணும், அவங்கள எப்படியாவது வந்து இரண்டாம் தர குடிமகனாக ஆக்கணும், அது ஆர்எஸ்எஸோட அஜெண்டா. இப்போ மோடியோட இந்த பிரச்சாரம் தோல்வியின் பயத்தில் ஏற்பட்ட ஒரு பிரச்சாரம், முஸ்லீம்கள் மீது உள்ள வெறுப்பில் ஏற்பட்ட ஒரு பிரச்சாரம். இப்போ சிதம்பரத்தில் தீட்சிதர் தீட்சிதரெல்லாம் குழந்தை திருமணம் பண்ணுறாங்க, உள்ளே போய் ஒரு சட்டத்தை போடுவியா, தீட்சிதர் போடக்கூடாதுன்னு போடுவீங்களா? நீங்கள் போடுறதுக்கு தைரியம் இருக்கா உங்களுக்கு?
ATHIRSTAM CHANNEL நேயர்களுக்கு வணக்கம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்க நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனா எயிட்டி பர்சன்டேஜ் கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு இன்னும் மோட்டிவேட்டிங்கா இருக்கும்.
தொடர்ச்சியா இன்னைக்கு மோடி அவர்களுடைய பிரச்சாரம், பிரியங்கா பிரச்சாரம், ராகுல் பிரச்சாரம், இந்த வார்த்தை போர், இது மக்கள்கிட்ட எந்த மாதிரியான இம்பாக்ட், யாருது மெட்டீரியலாகவும் மக்கள் யாரை தான் நம்புவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது மக்கள் நம்புறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, இப்போது ஒரு கட்சி வந்து ஒரு தேர்தலை நோக்கி போகும்போது ஆண்ட கட்சின்றது வந்து தான் செய்த சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கணும். எதிர்கட்சியாக இருக்கிறது வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் செய்வோம்னு சொல்லி ஓட்டு கேட்பாங்க. ஆனால் இங்கே வந்து என்ன நடக்குதுன்னா, ஒரு ஆண்ட கட்சி வந்து தான் செய்த சாதனைகளை சொல்கிறதுக்கு பதிலாக எதிர்கட்சியாக இருக்கிறவங்கள வந்து ஒரு மத ரீதியான ஒரு குற்றச்சாட்டு, அப்புறம் இந்த மாதிரியான கடவுளை நம்ப மாட்டாங்க, ராமரை நம்ப மாட்டாங்க, ராமர் கோயிலுக்கு வரல, இந்த மாதிரி ஒரு தனி இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை எதிர்கட்சிகளை நோக்கி வச்சு ஒரு ஆளுங்கட்சி பிரச்சாரம் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். நம்ம இங்கே அது வந்து நிச்சயமாக ஒரு ஆளுங்கட்சிக்கு உகந்த ஒரு செயல் கிடையாது. ஆக்சுவலாக நீங்கள் நீங்கள் வந்து பத்து வருஷ காலத்தில் நீங்கள் மக்களுக்கு இந்தந்த நன்மைகள் செஞ்சுருக்கீங்க நீங்கள் சொன்னீங்கன்னா, இல்லை வரப்போகிற அடுத்த பத அஞ்சு வருஷத்தில் நீங்கள் என்னென்ன செய்ய போகிறீங்கன்னு சொல்லி ஓட்டு கேட்கணும். அதை விட்டுட்டு இவங்க பாஜக என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய அந்த பழைய ஆயுதத்தை கையில் எடுத்திருக்காங்க. அது பழைய ஆயுதம் வந்து துரு துருபிடிக்காத ஆயுதம், இன்னும் அதை வந்து கூர்மையாக ஆக்கி வச்சுட்டே இருக்காங்க. எப்போ பாரு அந்த ஆயுதத்தை வந்து ஸ்டாக் மாதிரி வச்சுருக்காங்க, எடுத்து டக்குன்னு டீல் பண்ணுறதுக்கு வச்சுருக்காங்க. எஸ்பெஷலி இந்த நூற்றி ரெண்டு தொகுதிகளில் முதல் கட்ட பதிவு நடந்தது இல்லையா, வாக்குப்பதிவு, அதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் பன்னெண்டு, அப்புறம் வந்து யூபியில் எட்டு, மத்திய பிரதேசில் ஒரு ஆறு, பீகாரில் ஒரு நாலு, மொத்தம் முப்பது தொகுதி. இந்த முப்பது தொகுதி வாக்குப்பதிவில் வந்து இவங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு பின்னடை வந்திருக்கு. யாருக்கு? பாஜகவுக்கு. அந்த பின்னடைவு அவங்களுக்கு ஏதோ ரகசியமாக தெரிஞ்சிருக்கு, பல ஏஜென்சி மூலமாக தெரிஞ்சிருக்கலாம். அந்த வந்த அடுத்த நாள்லேருந்து தான் வந்து பிரதமருடைய பேச்சே கம்ப்ளீட்டாக மாறிப்போச்சு. ஆக்சுவலாக அதாவது வெளிநாட்டு சதி நடக்குது என்னை கவுக்கிறதுக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சார். அதுக்கப்புறம் வந்து இந்த மத ரீதியான விஷயங்களை கிளற ஆரம்பிச்சிட்டார். ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து மன்மோகன் சிங் பேசின ஒரு விஷயத்தையும், இப்போ காங்கிரஸ் வெளியிட்டிருக்கிற தேர்தல் வாக்குறுதிகளையும் அதை ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணி முன்னுக்கு பின் கட் பண்ணி கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி அதை வந்து திசை திருப்பி ஏதோ நாட்டில் இருக்கிற மக்கள்கிட்ட இருக்கிற கழுத்தில் இருக்கிற தங்கத்தெல்லாம் பிடுங்கி நாங்கள் வந்து முஸ்லீம்களுக்கு கொடுக்குற மாதிரியான ஒரு பேச்சை வந்து பேசுகிறார். அதாவது இருக்கிற வெல்த்தெல்லாம் காங்கிரஸுடைய பாயிண்ட் என்னன்னா வந்து நாட்டில் இருக்கிற வருமானமும் அந்த வளங்களும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு தான் போய் சேருது, சரிசமமாக எல்லாருக்கும் போகலை. நாங்கள் வந்து ஒரு சோசியோ எக்கனாமிக் சென்சஸுக்கு அப்புறம் இந்த வளங்களை பற்றின கணக்கெடுத்து எல்லோருக்கும் சரிசமமாக நாங்கள் வருமானத்தையும் வளங்களையும் பிரித்து கொடுப்போம் அப்படின்றது புவர் அண்ட் இது அதாவது வீக்கர் அண்ட் புவர் செக்ஷனுக்கு பிரித்து கொடுப்போம் அப்படின்றதான் வாக்குறுதியில் இருக்குது. அதை அப்படியே மறைச்சிட்டு ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து பிரதமர் வந்து ஏதோ பெண்கள், எஸ்சிக்கள், எஸ்டிக்கள், மைனாரிட்டிகள்னு பேசினார். அந்த அதோட சேர்த்து இதையும் முடிச்சு போடுறார். இந்த இந்த பிரித்து கொடுக்குற இந்த விஷயத்தையும், வளங்களை பிரித்து கொடுக்கறது எல்லா மக்களுக்கும் சமமாக பிரித்து கொடுக்குற விஷயத்தையும் ரெண்டாயிரத்தி ஆறில் மன்மோகன் சிங் பேசின அந்த முஸ்லீம்கள், மைனாரிட்டிகள் அவர்கள் வந்து நாட்டு வளங்கள் அவங்களுக்கு ஒரு பங்கு இருக்குது அப்படின்ற பேசுகிற விஷயத்தையும் லிங்க் பண்ணி, ஏன் பார்த்தீங்களா பார்த்தீங்களா காங்கிரஸ் வந்து உங்ககிட்ட இருக்கிற தங்கத்தில் இருக்கிற தங்கத்தை பிடுங்கும், உங்கள் லேண்டை பிடுங்கும், உங்கள் வீட்டை பிடுங்கும் அப்படின்னு மட்டமாக, ரொம்ப மட்டமாக ஒரு பிரதமர் இந்த அளவுக்கு மட்டமாக பேசவே கூடாது. ஆக்சுவலாக வந்து இந்திய பிரதமர்கள் யாருமே மோடி அளவுக்கு மட்டமாக பேசினவங்க பிரதமர் யாருமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டை மற்ற எதிர்கட்சியோ முக்கிய எதிர்கட்சியோட தேர்தல் அறிக்கையும் முன்னாள் பிரதமரோட பேச்சையும் திருச்சி நீங்கள் சொல்கிற விஷயம் இருக்கு இல்லையா, திருச்சி நீங்கள் உங்கள் எலெக்ஷன் ஆதாயத்துக்காக, தேர்தல் ஆதாயத்துக்காக ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டியை எதிர்த்து நீங்கள் சொல்கிற விஷயம், பெரும்பான்மை ஓட்டுக்களை வாங்குறதுக்காக ஒரு சிறுபான்மையை வந்து நீங்கள் அவமதிக்கிற மாதிரி, அதாவது அவங்க வந்து அதிக பிள்ளை பெற்றவர்கள், அவங்க வந்து ஊடுருவல்காரர்கள் அப்படிலாம் நீங்கள் முஸ்லீம்களை சொல்கிறீங்க. நீங்கள் அதிக பிள்ளை பெற்றவர்கள் கிடையாதுங்க. அந்த முஸ்லீம்களுக்கும் மற்ற மதத்தினரும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட எல்லாருமே ஈக்குவலாக தான் பிள்ளை பெற்றிருக்காங்கன்னு data, national family health services டேட்டாவே நேற்று வந்துருச்சு. ஃபேக்ட் செக் பண்ணி பார்த்தா முஸ்லீம்களுக்கும் மற்றவங்களுக்கும் டிஃபரன்ஸ் வந்து zero point four two percent தான் இருக்குது. அது ரெண்டரை மூணு பர்சன்ட் இருந்த டிஃபரன்ஸ் இப்போ இருபது வருஷத்தில் குறைஞ்சி போச்சு. கிட்டத்தட்ட இந்துக்களோ மற்ற மதத்தினரோ என்ன மாதிரி குழந்தையை பெற்றுக்கிறாங்களோ அதுதான் முஸ்லீமும் பெற்றுக்கிறாங்க. அதிக அளவு குழந்தைகள் பெற்றவர்கள்னு இவர் யாரை சொல்றார்? முஸ்லீம்களை சொல்றார். அது எப்படின்னா, ஒரு தடவை முந்தி சொன்னார் மோடி, கலாட்டா பண்ணுறவங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஆடை அணிஞ்சிருப்பாங்க அப்படின்னாரு. அதாவது அவர் மைண்ட்லேயே, மைண்ட் செட்லேயே, மோடியோட மைண்ட் செட்லேயே இது என்ன இருக்குன்னா, முஸ்லீம்களை எதிர்க்கணும், அவங்கள எப்படியாவது வந்து இரண்டாம் தர குடிமகனாக ஆக்கணும், அது ஆர்எஸ்எஸோட அஜெண்டா. அதுதான் அவர் மைண்டில் வந்து குடியிருக்கு. அவர் செய்கிற எல்லாமே கடைசியில் அதுதான் போகும். பிரச்சாரம் கூட பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமான பிரச்சாரம், எல்லோருக்குமான வளர்ச்சி எல்லாம் சொல்லுவார். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா சிஏஏ சட்டம் உட்பட எல்லாம் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு விஷயத்தை தான் அவர் கொண்டுறதை நம்ம பார்க்கலாம். அதுதான் இந்த விஷயத்திலையும் பண்ணி என்ன பண்ணிருக்காரு, முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அதை வந்து இந்த கையால் வேறு எலெக்ஷன் கமிஷன் அதை கண்டுக்கவே மாட்டேன்னா பேசாமல் தூங்கின்னு கிடக்கிறான். ஏன்னா அங்கே இருக்கிற எல்லா எலெக்ஷன் கமிஷனும் இவங்க போட்ட ஆளுங்க, இவங்க கூட இருந்தவங்க, இவங்களுக்காக ஒர்க் பண்ணுறாங்க. எலெக்ஷன் டைம் டேபிள் மோடி கொடுத்த டைம் டேபிளாக தான் இருக்கும் போல இருக்குது. அவர் வசதிக்கு ஏற்றபடி தான் போட்டிருக்கான். முப்பத்தொம்போது தொகுதி கொண்ட தமிழ்நாட்டில் ஒரே நாள் எலெக்ஷன், இருபத்தெட்டு தொகுதி கொண்ட கர்நாடகாவில் ரெண்டு ரெண்டோ மூணோ நினைக்கிறேன், ரெண்டு கட்டமோ மூணு கட்டமோ எலெக்ஷனு. மகாராஷ்டிரா நாற்பத்தெட்டு தொகுதி அஞ்சு கட்ட எலெக்ஷனா. இதெல்லாம் என்ன சார் அநியாயமாக இருக்குது? எதுக்கு நீ பிரச்சாரம் பண்ணதுக்கு ஏற்றபடி போடுறான் அவன். பிரதமர் பிரச்சாரம் பண்ணணும் எல்லா இடத்துலையும் போயிட்டு அதுக்கேற்றபடி அவங்க இதை கட்டமைச்சிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு வெறுப்பு பேச்சு இருக்கு இல்லையா, இது இந்திய வரலாறுலேயே எந்த பிரதமரும் பேசாத ஒரு பேச்சு, பொய்யை வந்து அடித்தளமாக கொண்ட ஒரு பேச்சு. இதை வந்து மக்கள் வந்து கண்டிப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. நியாயமாக சிந்திக்கிற மக்கள் நிச்சயமாக காங்கிரஸ் வந்து அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்க மாட்டேன்னு நினைப்பாங்க. அதுக்கு பிரியங்காவோட பதில் தான் ரொம்ப ஏ கிளாஸ் பதில். அதாவது இந்த தாலியெல்லாம் தேசத்துக்காக கொடுத்தது என்னோட பாட்டி, தாலியை வந்து தேசத்துக்காக இழந்தது என்னுடைய அம்மா, நாங்கள் வந்து தாலியை பறிப்போம்னு தெரியாது, குடும்பத்தை பற்றி தெரியாதவங்களாம் பேசுகிறாங்க, குடும்பத்தை பற்றி தெரியாதவங்களாம் தாலியை பற்றி பேசுகிறாங்கன்னா இதை விட மைல்டாக வந்து மோடியை யாரும் தாக்க முடியாது. அதாவது இது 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 வந்து அதாவது ஒரு ஒரு தாலியோடைய மதிப்பு வந்து ஒரு குடும்பத்தை நடத்துறவங்களுக்கு தான் தெரியும் ஆக்சுவலாக. அதுதான் நீ வாய் பிடிச்சதோ மாங்காய் பிடிச்சதோ நீ பாட்டு என்ன பண்ணுற தாலியை பறிச்சிருவாங்கன்னு போகிற போக்கில் சொல்லிட்டு போறீங்களே. இந்திய சமூகத்தில் வந்து தாலின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது பெண்களுக்கு. அதை பறிச்சிருவாங்க காங்கிரஸ்ன்னு சொல்லி எவ்வளோ மட்டமான ஒரு பிரச்சாரத்தில் நீங்கள் இறங்குறீங்க நீங்கள் ஆக்சுவலாக. ஸோ இந்த பிரச்சாரம் சார் நிச்சயமாக இன்னைக்கு இருக்கிற நிலைமையில மக்கள் வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி போன்ற பிரச்சனைகள், அது பாஜகவுடைய ஓ எலக்ட்ரல் பாண்டு ஊழல், பிஎம் கேர் ஃபண்டு, இந்த மாதிரி ஏழரை லட்சம் கோடி ஊழல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சுற்றிட்டு இருக்கிற போது அவங்களுக்கு வந்து அரித்மேட்டிக்கும் சரியாக ஒர்க் பண்ணாத போது இந்தியா கூட்டணி பீகாரோ மத்திய பிரதேச பீகாரோ மகாராஷ்டிராவோ உத்தரப்பிரதேஷோ டெல்லியோ குஜராத்லேயோ தங்களை வந்து ஒரு இரநூத்தி இருபது தொகுதிகளில் நேருக்கு நேர் போட்டி போடுற அளவுக்கு இந்தியா கூட்டணி வந்து தயாராகிட்டு இருக்கிற இந்த சூழலில் வந்து கண்டிப்பாக மோடி பேசுகிற இந்த பேச்சு வாக்காளர் மத்தியில் எடுபடாது. அவர்கள் வாழ்க்கையில் அவங்களோட ரியல் டைம் ப்ராப்ளம் என்ன, இன்றைக்கி நம்ம என்ன ப்ராப்ளத்தை சந்திக்கிறோன்றதான் ஒவ்வொரு இளைஞரும் நினைக்கிறான். அதை நினச்சி இன்றைக்கி என்ன விலைவாசி என்ன, நம்ம பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், இன்றைக்கி எப்படி இருக்கோம், அன்றைக்கி இருந்தால் நமக்கு வாய்ப்பு என்ன, இன்றைக்கி இருந்தால் நமக்கு வாய்ப்பு என்ன, இந்த மாதிரி விஷயங்களை தான் திங்க் பண்ணி தான் மக்கள் ஓட்டு போடுவானே தவிர இந்த வாட்டி மோடி வைக்கிற இந்த மத ரீதியான விஷயங்களை மக்கள் கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க என்பது என்னுடைய கருத்து. அதுதான் வந்து முதல் கட்ட தேர்தலையே தெரிஞ்சிருக்கு. முதல் கட்ட தேர்தல் இவங்க இதுக்கு முன்னாடியே வந்து காங்கிரஸை பற்றி மத ரீதியான பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனால் முதல் கட்ட பிரச்சார தேர்தலில் வந்து முப்பது தொகுதியில் வந்து இவங்க வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இன்னும் சீரியஸாக வந்து ரொம்ப மோசமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எலெக்ஷன் கமிஷன் மட்டும் இந்த பிரதமர் மேலே இந்த நடவடிக்கை எடுக்கலைன்னா அப்புறம் இந்த எலெக்ஷன் கமிஷன் மேலே இருக்கிற நம்பிக்கையும் கொஞ்சம் நஞ்ச நம்பிக்கையும் போயிடும். ஏற்கனவே இவிஎம் மேலே நம்பிக்கை இல்லை, அப்புறம் இவங்க வாக்குப்பதிவை பற்றி கனாபினான் ஃபிகர் கொடுக்குறது அதுலேயும் நம்பிக்கை கிடையாது. இன்றைக்கி வந்து இவங்க வந்து மோடி இந்த மாதிரியான மக்களை பிரிக்கிற பேச்சை பேசினார்னா அதுக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்த எலெக்ஷன் கமிஷன் மேலே நம்பிக்கை போயிடும். இந்த மக்கள் நிச்சயமாக இந்த மாதிரி மோடி பேசுகிறதெல்லாம் வந்து மக்கள் வந்து வெறுத்து ஒதுக்குவாங்க. ரெண்டாவது வந்து இன்னைக்கு இடஒதுக்கீடை பற்றி பேசியிருக்காரு, எஸ்சிட்டேருந்து பிடிங்கி இடஒதுக்கீடு முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவோம் அப்படின்லாம் பேசுகிறாரு. சி தமிழ்நாட்டில் வந்து எஸ்சி எஸ்சிக்கு இடஒதுக்கீடுல உள் ஒதுக்கீடு அருந்ததியருக்கு இருக்குது. அதே மாதிரி பிசிக்களில் உள் ஒதுக்கீடு முஸ்லீம்களுக்கு இருக்குது. அதே மாதிரி ஆந்திராவில் ட்ரை பண்ணதான் முதல்வர் பே அவர் சிஎம் பிஎம் பேசுகிறார், அதை கோர்ட்டில் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்றது உண்மை. பட் தமிழ்நாட்டில் அது அமலுக்கு இருக்குது. என்னென்னா முஸ்லீம்கள்லேயே பிசியில் இருக்கிற முஸ்லீம்கள்லேயே அந்த பிசி கோட்டாக்குள்ளேயே அவங்களுக்கு சரியாக வாய்ப்பு கிடைக்காதனால அவங்கள்லேருந்து நிறைய பேர் அந்த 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 முப்பது பர்சன்ட்டோ இருபத்தஞ்சி பர்சன்ட்டுக்குள்ளேயோ நிறைய பேர் வர முடியாதனால அவர்கள் ரொம்ப ரொம்ப பின்தங்கி இருக்கிறதுனால அவர்களுக்கு வந்து ஒரு கமிஷனோ ஒரு கமிட்டியோ ஒரு ஜட்ஜோ போட்டு ஆராய்ஞ்சி டேட்டாவெல்லாம் பார்த்து அதில் ஒரு உள் ஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அதுதான் அருந்ததியருக்கும் கொடுத்தாங்க, முஸ்லீம்களுக்கும் கொடுத்தாங்க. ஏன்னா அவங்களால அந்த அந்த ஓவரால் கோட்டாக்குள்ளே கம்பீட் பண்ண முடியல. இன்னும் வலுவான சமுதாயங்கள்லாம் கம்பீட் பண்ணி அவங்க அதை எடுத்துன்னு போயிடுறதுனால இவங்களுக்கு அது கிடைக்க மாட்டேங்கிறதுனால தான் அந்த உள் ஒதுக்கீடு தேவையாக இருக்குது. அது ஒரு காலத்தின் கட்டாயம் மாதிரி அது இருக்குது ஆக்சுவலாக. அதை நீங்கள் வந்து ஒரு மத ரீதியாக எஸ்சிக்களை தூண்டி விடுற மாதிரி பிசிக்களை தூண்டி விடுற மாதிரி நீங்கள் பேசுறீங்கன்னா அது கண்டிப்பாக எடுபடாது. ஏன்னா சமுதாயத்தில் கல்வி ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் பிற்பட்டு இருக்கிறவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணுன்றது தான் நம்மளுடைய அடிப்படையான சட்டம். ஸோ அந்த சட்டப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துருக்கிற இடஒதுக்கீடு கரெக்டான மக்களுக்கு போய் சேரணும். ஆக்சுவலாக அது கரெக்டான மக்களுக்கு போய் சேரலைன்னா அது சேர வேண்டியது வந்து ம சேர வைக்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை அது ஆக்சுவலாக. ஸோ அந்த அடிப்படையில் தான் முஸ்லீம்களுக்கோ இல்லை அருந்ததியர்களுக்கோ வேறு பலருக்கோ இப்போ நீங்கள் அதே ஓபிசி இடஒதுக்கீடுல மராத்தாக்கும் கொடுக்க போகிறீங்க, கொடுத்துருக்கீங்க, பிரச்சனைகள் இருக்குது. குஜார் கேட்குறாங்க ராஜஸ்தானில், அதே மாதிரி நிறைய பேர் நிறைய கம்யூனிட்டி கேட்டுட்டு தானே இருக்காங்க. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து இந்த மோ மோடியோட இந்த பிரச்சாரம் தோல்வியின் பயத்தில் ஏற்பட்ட ஒரு பிரச்சாரம், முஸ்லீம்கள் மீது உள்ள வெறுப்பில் ஏற்பட்ட ஒரு பிரச்சாரம். இந்த பிரச்சாரம்லாம் நிச்சயமாக மக்கள்கிட்ட எடுபடாது என்பது என்னுடைய கருத்து.
முதல் நாள் வந்து இப்படி பேசுறாரு சார், ரெண்டாவது நாள் வந்து முஸ்லீம்களுக்கு நான் வந்து இதுக்கெல்லாம் பண்ணேன், ஹஜ்ஜுக்கெல்லாம் பண்ணேங்கிறாரு. ஏன் திடீர்னு இந்த தடுமாற்றம்?
இல்லை, அவருக்கே வந்து தான் பேசினது வந்து மக்கள்கிட்ட வந்து எதிர்மறையான ஒரு விளைவை ஏற்படுத்துமோ, நம்ம வந்து த ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து இந்த மாதிரி பேசியிருக்கூடாதோ அப்படின்னு அவரே நினைக்கிறார். எலெக்ஷன் கமிஷன்லாம் ஆக்ஷன் எடுத்துன்னு பயந்தெல்லாம் அவர் மாறல. எலெக்ஷன் கமிஷன் அவருடைய பாக்கெட்டில் இருக்கிற எலெக்ஷன் கமிஷன் ஏன் மாறுது? அது ஒன்றும் அவர் மேலே ஆக்ஷன் எடுக்க போகிறதில்ல. எடுத்தால் அது வந்து உலகத்திலே பெரிய அதிசயமாக இருக்கும். பிரைம் மினிஸ்டர் மேலே எலெக்ஷன் கமிஷன் ஆக்ஷன் எடுத்தால் அது உலகத்திலே பெரிய அதிசயமாக இருக்கும்னு என்னோட கருத்து. அவங்க எடுக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அவரே வந்து என்ன பண்ணுறாரு, சரி தன்னுடைய பேச்சு வந்து நடுநிலையாக திங்க் பண்ணுற மக்கள்கிட்ட முதல் பிரதமரை பற்றி ஒரு மோசமான ஒரு சிந்தனையை உருவாக்குன்றதுக்காக சரி நம்ம வந்து முஸ்லீம்களுக்கு என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லலாம்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். ஆனால் அவர் முஸ்லீம்களுக்கு செஞ்சதெல்லாம் ஒன்றும் பெரிய காரியம்லாம் கிடையாது. ஆக்சுவலாக இப்போ ஹஜ்ஜு போகிறவங்களோட எண்ணிக்கை ஏற்றுறதோ இல்லை பெண்களை வந்து ஹஜ்ஜுக்கு அனுப்புறதோலாம் ஏற்கனவே இருக்கிற விஷயம்தான், ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் பண்ணிட்டு இருக்கிற விஷயம்தான். முத்தலாக்குனால முஸ்லீம் உமன்லாம் வந்து சந்தோஷப்படுறாங்கன்றார். முத்தலாக் என்பது என்னன்னா அந்த பொது சிவில் சட்டத்துக்கு முதல் படி அது. ஆக்சுவலாக நீங்கள் ஒரு மதத்துக்குள்ளே போய் தலையிட்டு நீங்கள் சட்டத்தை கொண்டுறீங்கன்னா நீங்கள் எல்லா அந்த மதத்துக்குள்ளே பூந்து ம அந்த மதத்தின் மதத்தின் கீழே சில கட்டுப்பாடுகள், செயல்பாடுகள், விதிமுறைகள்லாம் அவங்க கடைபிடிக்கிறாங்க. அதுக்குள்ளே நீங்கள் பூந்து ஒரு சட்டத்தை போடுறீங்க நீங்கள் ஆக்சுவலாக. அது வந்து நீங்கள் பொது சிவில் சட்டத்தை கொண்டுறதுக்கான முதல் முயற்சியாக தான் எல்லாரும் பார்க்குறாங்க ஆக்சுவலாக. அது வந்து முஸ்லீம் பெண்களுக்கெல்லாம் வந்து இப்போ முத்தலாக்குன்றது முஸ்லீம் சமுதாயத்திலே கிடையாது சார் ஆக்சுவலாக. அது இல்லாத ஒன்றை வந்து இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணி ஆனால் சில பேர் மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்றது வேற. மிஸ்யூஸ் பண்ணுறதுனாலேயே நீங்கள் ஒரு அந்த மதத்துக்குள்ளே வந்து ஒரு சட்டத்தை போட வேண்டிய அவசியம் கிடையாது. மிஸ்யூஸ் பண்ணுறவங்களை தடுக்கிறதுக்கு தான் அந்த மதத்தில் இருக்கிறவங்களாம் இருக்காங்க, அவங்க அதை பார்த்துப்பாங்க. நீங்கள் எதுக்கு அரசாங்கம் இதுக்கு உள்ளே போகுது ஆக்சுவலாக? ஸோ இந்த இப்போ தி சிதம்பரத்தில் தீட்சித தீட்சிதரெல்லாம் குழந்தை திருமணம் பண்ணுறாங்க, உள்ளே போய் ஒரு சட்டத்தை போடுவியா? தீட்சிதர் போடக்கூடாதுன்னு போடுவீங்களா? நீங்கள் போடுறதுக்கு தைரியம் இருக்கா உங்களுக்கு? இதுக்குள்ளே பூந்து நீங்கள் வந்து முத்தலாக் சொல்கிறீங்க, முத்தலாக்கில் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, அதை சரி பண்ண வேண்டியது அந்த மதத்துக்குள்ளே இருக்கிறவங்களுடைய கடமை. நீங்கள் உள்ளே போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு மதத்துக்கும் அவங்களுடைய மத சம்பிரதாயங்களை கடைபிடி கடைபிடிக்கிறதுக்கான உரிமை இருக்குது. இந்துக்களுக்கு இருக்குது, முஸ்லீம்களுக்கு இருக்குது, பாசிகளுக்கு இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது. நீங்கள் எதுக்கு அது உள்ளே போகிறீங்க? உங்களை வந்து முஸ்லீம் கேட்டானா அந்த சட்டத்தை போடுன்ட்டு. இது வந்து நீங்கள் பொது சிவில் சட்டம் கொண்டுறதுக்கான முதல் ஸ்டெப்பாக இதை வைக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு முஸ்லீம் பிடிக்காது, அவங்க அவங்க மதத்துக்குள்ள போது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணணுன்ட்டு நீங்கள் உள்ளே போடுறீங்க. நல்லது செய்யணும்னா நீங்கள் போடல, ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணணும் தான் உள்ளே போடுறீங்க ஆக்சுவலாக. அதனால் இவர்கள் சொல்லுவதெல்லாம் வந்து மைனாரிட்டிலாம் நம்ப மாட்டாங்க, முஸ்லீம்கள் நம்ப மாட்டாங்க. அதே மாதிரி கேரளாவில் வந்து பிரிக்கிறீங்க, முஸ்லீம்களையும் கிறிஸ்டின்களையும் பிரிக்கிற மாதிரி அந்த கேரளா ஸ்டோரி படத்தை வந்து சர்ச்சிலெல்லாம் போட வைக்கிறீங்க, கே கேரளா ஃபாதரெல்லாம் பேட்டி கொடுக்க வைக்கிறீங்க, எங்கள் பெண்களெல்லாம் பாதுகாப்பாக வச்சுக்கணுன்ட்டு. அதுக்கும் வந்து நிச்சயமாக சிறுபான்மையோர் வந்து இவங்க செய்கிற பிரச்சாரத்துக்கெல்லாம் அதுங்க எடுபடுறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா பாஜகவுடைய ஒரிஜினல் முகத்தை வந்து இந்த சிறுபான்மையோர் நன்கு புரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனால் நீங்கள் வந்து வெறுப்பு பிரச்சாரத்தை நீங்கள் இன்னைக்கு விட மாட்டீங்க, என்னைக்கு விட மாட்டீங்க. உங்களுடைய அடிப்படையான கோல்வால்கர் என்ன சொல்லிட்டு போயிருக்காரு, இந்தியாவில் வந்து இந்துக்க சிறுபான்மையோர் வாழலாம், ஆனால் உரிமைகளை கோரக்கூடாது, அவங்க வந்து அப்படின்னு தான் சொல்லிட்டு போயிருக்காரு. நீங்கள் அதுக்காக தான் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. அதனால சிறுபான்மையோர் என்னைக்கு உங்களை நம்ப மாட்டாங்க. நீங்கள் என்னதான் பண்ணீங்கன்னு சொன்னாலும் உங்களை நம்ப மாட்டாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சிறுபான்மையை காங்கிரஸையும் சிறுபான்மையோரையும் ஒன்றுபடுத்தி பெரும்பான்மையோர் ஓட்டை வாங்கிட்டு போகலான்னு பார்க்குறீங்க. அது நிச்சயமாக நடக்காது. இன்றைக்கி மக்கள் வந்து உண்மையான ப்ராப்ளத்தை பார்க்குறாங்க, அதை பார்த்து தான் ஓட்டு போடுவாங்க. உங்களுடைய இந்த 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 யுக்தி வந்து பலிக்காது என்பது என் கருத்து.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.